Hi friends, good morning. அன்றைக்கி காலையிலே வந்து சரி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அவருக்கு. அதனால் கொஞ்சம் பரபரப்பாக அன்றைக்கி காலையில் போயிட்டு இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, இட்லியும் பச்சை பயிறு சாம்பாரும், லஞ்சுக்கும் சேர்த்து சாம்பார் வச்சாச்சு. கேஸ் ஸ்டவ் வர ஒன் சைடு தான் நல்லா எரியும். ஸோ ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து அது வரைக்கும் சூடாகட்டுன்ட்டு சாம்பார் வச்சுட்டு அப்புறம் அப்படியே மாற்றி மாற்றி வச்சுட்ருந்தேன். பவர் ஆஃபும் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் இட்லி சாம்பார் மட்டும் வச்சு எல்லாம் சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு லஞ்சுக்கு முட்டைக்கோஸ் பொரியல் மட்டும் வச்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங்காக தான் ஷூட் பண்ணியிருந்தேன். அவர் வந்ததுமே ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பார். ஸோ அத்விக்கும் வந்து பாஸ்தா செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய போட்டு பாஸ்தா ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுதான் கட் பண்ணிகிட்ருந்தேன். எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு சூடாக சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும், அவர் வராரான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்தேன். அத்விக்கும் தூங்கி எழுந்திரிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுருந்தான். அதுக்குள்ளே அவரும் வந்துட்டார். அவர் வந்ததும் பாஸ்தா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் விட்டுட்டு ஆனியன் போட்டு நல்லா சாத்தே பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் போட்டு அதிலே சால்ட் போட்டு நல்லா சாத்தே பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளி மட்டும் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா சாத்தே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஊருக்கு போகிறேன்றனால எல்லாம் எதுவுமே ரீஃபில் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே வந்து காலி வந்து தான் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் குக் ஆனதுக்கப்புறம் 2 எக்கு வந்து உடச்சி ஊற்றிக்கணும். அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம்ல அந்த பாஸ்தா வந்து எடுத்து வச்சுட்டு நான் மேலே அப்படியே சோயா சாஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தா நம்ம வெஜிடபிள் பாஸ்தா ரெடி ஆயிரும். கார்னிஷ்க்கு சில்லி ஃப்ளேக்ஸு, மிக்ஸ்டு ஹெர்ப்ஸு அதெல்லாம் போட்டு நல்லா கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாம் வந்து அப்படியே டிவி பார்த்துட்டே சூப்பரான ஸ்நாக்ஸோடு நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.